பாமகவில் மாற்றங்கள் செய்யப்படும் என்று வெளியாகியிருக்கும் செய்திகள் வதந்தியே என்று நிறுவனர் ராமதாஸ் விளக்கம் அளித்திருக்கிறார். அவர் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
இந்த தீன்னு ஒன்று, தீனா நெருப்பு, அதில் வதந்தின்னு ஒரு வார்த்தையை போடுங்க. வதந்தி கடைசியில் தீ தானே முடியுது. அதான் இந்த வதந்தியை பரப்புறதுக்கு சில ஊடகங்கள் எதையாவது சொல்லி, ஆமாம் நாளைக்கு நம்ம அருள்மொழிக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிடுது. அது எப்படி ஒரே ராத்திரியில் ரெண்டு கொம்பு முளைச்சு போச்சு அருள்மொழி? அதான் வதந்தி. அதான் வதந்தி. அந்த மாதிரி இந்த வதந்தியெல்லாம் வேண்டாம். எப்பொழுதும் இருக்கிற மாதிரி கட்சியும் சரி சங்கமும் சரி நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த
பாமகவில் பதவிகள் மாற்றம், பொறுப்பு மாற்றம் என வெளியாகும் தகவல்கள் வதந்தியே என பாமக நிறுவனர் ராமதாஸ் விளக்கமளித்து பேசியிருக்கிறார். கட்சியில் மாற்றங்கள் செய்யப்பட்டால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் எனவும் அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.